தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பேசு தமிழா பேசு அப்படிங்கிற சேனலை நம்ம பார்க்கும்பொழுது ஆரம்ப காலங்களிலிருந்தே அது என்னதான் நாங்கள் நடுநிலையான ஊடகங்கள் அப்படி சொல்லி சொன்னாலுமே பொதுவாக வெகுஜன மக்களுக்கு இடையே தமிழ் தேசிய ஊடகமாக தான் பார்க்கப்பட்டு வந்தது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் அனைவராலுமே வந்து போற்றத்தக்க ஒரு சேனலாகவும் முக்கிய ஒரு சேனலாகவும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பார்க்கப்பட்டது தான் வந்து பேசு தமிழா பேசு. அதே போல் அந்த பேசு தமிழா பேசு அப்படிங்கிற அந்த சேனலுடைய நிறுவனராக இருக்கிற ஐயா ராஜவேல் நாகராஜன் அவர்களுமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு நெருங்கி இருக்கின்ற ஒரு நபராக தான் பார்க்கப்பட்டார். குறிப்பாக தமிழ் தேசியவாதியாக வந்து வெகுஜன மக்களுக்கு மத்தியில் அறியப்பட்ட ஒரு நபரும் இருந்தார். ஸோ காலங்கள் மாற மாற அவருடைய சேனலும் ஒரு முறை பிளாக் ஆகுது. மீண்டுமே அண்ணன் சீமான் அவர்கள் முதல் நேர்காணல் கொடுத்து அந்த சேனலை மீண்டுமே வளர்த்து எடுத்தார். அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு. அப்படி மீண்டுமே வளர்த்து எடுத்த அந்த சேனல் வந்து கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவர்கள் தேசியம் நோக்கி செல்கின்றார்கள் அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது. அப்பயே நம்ம பல காணொலிகள்லாம் போட்டு பதிவு செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் கடைசி வரைக்குமே வந்து அந்த சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அண்ணன் மகாபிரபு மற்றும் இந்திரகுமார் போன்ற நபர்கள்லாம் பார்த்துட்டு அப்படின்னா தொடர்ச்சியாக பயணிச்சு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம கவனிச்சோம். ஸோ இது போன்ற நபர்களெல்லாம் வந்து நாம் தமிழ் கட்சிக்கும் தமிழ் தேசியத்திற்கும் இன்று வரைக்குமே வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கவனிக்கிறோம். அந்த சேனல்ல இருந்து பல தம்பிகள் எழுப்பிய ஒரு கேள்வியாக என்ன இருந்தது அப்படின்னா, நீங்க அந்த இடத்துல இருந்து இது மாதிரியான வார்த்தைகளை பதிவு பண்ண முடியாது, அது உங்களுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை அமையும் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு அவர்களையும் ஒரு மாதிரி பதிலுமே கொடுத்துருப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஆனால் ராஜவேல் நாகராஜன் அவர்கள் எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. என்னதான் வந்து இந்த சேனல் முழுக்க முழுக்க இந்திய தேசியத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருந்தாலுமே, பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்து போயிட்டு இருந்தாலுமே எங்களுக்கு முழு சுதந்திரம் அப்படிங்கிறது பேசுவதற்கு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம அந்த சேனல் தொடர்ச்சி கவனிச்சவங்களுக்கு தெரியும், அது முழுக்க முழுக்க அங்கே பேசுகின்ற வார்த்தைகளாக இருக்கட்டும், அங்கே இன்டர்வியூ எடுக்கின்ற நபர்களாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்துட்டோம் அப்படின்னா முழுக்க முழுக்க இந்திய தேசிய அரசியலை பேச விரும்புகின்ற நபர்களை மட்டும்தான் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அதே போல அவர்கள் தான் வந்து அங்கே ப்ரொமோட்டுமே செய்தார்கள் அப்படின்னு நம்ம கவனிச்சோம். ஸோ அந்த முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஒரு சேனலாக பேசு தமிழா பேசு அப்படின்னு மாறிவிட்டது. அதிக தம்பிமார்களால் வந்து அந்த சேனல் அன்சப்ஸ்கிரைப் செய்யப்பட்டதுங்க. அப்படிப்பட்ட அந்த சூழலில் இன்று வரைக்குமே மகாபிரபு போன்ற நபர்களாக வந்து அதே சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தற்பொழுதைய சூழலில் அவர் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காருங்க. என்றைக்குமே நன்றிகள் அண்ணா அப்படி மாதிரி பதிவு செய்து விடை பெற்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு இட்டிருந்தாரு. அதாவது பேசு தமிழா பேசு அப்படிங்கிற அந்த வலைவலி பக்கங்கள்ல இருந்தும் முழுக்க முழுக்க அந்த சேனல் இருந்து வெளியேறுகிறேன் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து அந்த பதிவுகள் அப்படின்னு அமைந்திருக்குது. ஸோ தனிப்பட்ட சில காரணங்கள் இருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது சில காரணங்கள் இருக்கிறதா, இல்லை பேசு தமிழா பேசுகின்ற அந்த நிறுவனத்துக்குள்ளே வந்து சில முரண்பாடுகள் ஏற்பட்டு இருக்கிறதா, இல்லை அவர்கள் பேசுகின்ற தமிழ் தேசியம் தான் அவர்களுக்கு வந்து இடையூறாக இருந்ததா அப்படிங்கிற மாதிரி வெளியே வரல. ஸோ அதிக தம்பிகள் வைக்கின்ற ஒரு முக்கிய கோரிக்கை என்ன இருக்குது அப்படின்னா, சாட்டை போன்ற தமிழ் தேசியத்தை இது பேசிக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற சேனல்ல இவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல தம்பிகளுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கிறது. ஸோ இது வந்து இனி ஒரு காலங்களில் முடிவு எடுக்கப்படும். ஏன்னா இரண்டு நபர்களும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து ரொம்ப வந்து வியூவர்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரியே வந்து அவர்களுடைய அந்த பொலிட்டிக்கல் சட்டையர்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். நீங்க அதை கவனிச்சிருக்க கூட சொல்லி நம்புறேன். ஸோ இனி வந்து இது பற்றி ஏதாவது அப்டேட்டுகள் இருந்தது அப்படின்னா அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசுவார்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.